ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரீசண்டாக உயர்ந்துட்டு வர தங்க ரேட்டுகள் எதனால் ஏறிக்கிட்டு இருக்கு, ஏன் இவ்வளோ அன்ஸ்டேபிளாக இருக்குது, இவ்வளோலாம் ஒரே நாளில் ஒன்பதாயிரம், ஒரே நாளில் ஏழாயிரம் ஏறுது, திடீர்னு ஒரு அடுத்த நாளே ஏழாயிரம் இறங்கிடுது. இந்த மாதிரி இவ்வளோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஏறும் திரும்ப இறங்குங்கிறது நார்மலாக பார்த்துருக்கோம். இப்படி ஒரு அன்ஸ்டேபிளாக ஏழாயிரம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம்னு ஏன் ஏறணும்? அப்போ என்ன நடக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான மனிதரை தான் நம்ம வந்து காரணம் காட்ட முடியும். அவர் தான் அமெரிக்க நாட்டுடைய பிரசிடென்ட் என்று அழைக்கப்படுகிற Donald Duck, sorry Donald Trump. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்குது, ரெண்டு பேரும் மாற்ற முடியும் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தான் இவரும் நடந்துக்கிறாரு. இவர் டொனால்ட் ட்ரம்ப்பா டொனால்ட் டக்கானே தெரியல. ஃபஸ்ட்டு இவர் பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து எல்லா இந்தியா வந்து நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. நம்மக்கிட்ட வந்து நீ ரஷ்யா கிட்டேருந்து என்ன வாங்குறத நிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. க்ரூட் ஆயில், கச்சா எண்ணெய் அப்படிங்கிறது ரஷ்யா நாடு இந்தியாவுக்கு சப்சிடைஸ்டு, அதாவது மானிய விலைகளில் நமக்காக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் ரஷ்யா நமக்காக மானிய விலையில கொடுக்கணும்? ஏன்னா ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் பல தசாப்தங்களான பியூரோக்ராட்டிக் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது இருக்குது. சர்வதேச உடன் ஒப்பந்தங்கள், ஹிஸ்டாரிக் ரிலேஷன்ஷிப்புங்கிறது இருக்குது. இப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வந்தப்போ, கார்கில் மாதிரியான சண்டை சண்டைகள் வந்தப்போ அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு அட்வான்ஸ்டு ரேடாரை விற்று அதன் மூலியமாக நம்ம ஊர் சோல்ஜர்ஸ் நிறைய பேர் சாகரத்துக்கு அமெரிக்கன்ஸ் ஒரு காரணமாக இருந்தாங்க. ஹிஸ்டாரிக்கலி அமெரிக்கா இந்தியா முதுகில் பல தடவை குத்திருக்கு. இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து இந்தியாவை தோள் கொடுத்து காப்பாற்றுற பொறுப்பு, கடமை எல்லாத்தையும் தாண்டி ஒரு வளரும் நாடுங்கிற அக்கறையில் செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில் பக்கத்தில் அமெரிக்கன் ஷிப்பெல்லாம் எல்லாம் எல்லாருமே வந்து சூழ்ந்து நின்று ஒரு மாதிரி ஒரு போர் பதட்டமான சூழ்நிலை வந்து உருவானுச்சு.
இந்தியாவை எச்சரிக்கிறதுக்காக கப்பல்கள் அனுப்பி வச்சாங்க. யுத்தத்தை நிறுத்த சொல்லி மிரட்டினாங்க. பாதி உலகம் இந்தியாவுக்கு எதிராக இருந்தப்ப ஒரே ஒரு நாடு ரஷ்யா. கவனப்பத்தையும் கவலைப்படாம ஃபைட்டர் ஜெட்டு, கப்பல், நீர்மூழ்கி கப்பல்னு இந்திய பெருங்கடலுக்கு அமுச்சு வச்சாங்க அணு ஆயுதத்தோட. இந்தியாவை தொடர்றதும் ரஷ்யாவை தொடர்றதும் ஒண்ணுதான், தில்லு இருந்தா தொடுங்கடா பார்க்கலான்னு சொன்னதும் எல்லாரும் டப்பிய சாத்திட்டு கிளம்பிட்டானுங்க.
அப்பயுமே ரஷ்யா வந்து ஷிப்பை கொண்டு வந்து நிறுத்தி என்னை தாண்டி இந்தியா தொடரா பார்க்கலான்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இந்தியன் பாகிஸ்தான் வார் அப்போ இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஸோ அவ்வளோ பியூரோக்ராட்டிக் ரிலேஷன் ஹிஸ்டாரிக்கல் ரிலேஷன்ஷிப் இருந்ததுனால ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற பேரில் ரொம்ப விலை கம்மியாக நம்ம நாடு அப்படிங்கிற விஷயத்தில் ரஷ்யா வந்து நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ரஷ்யா யுக்ரைன் வார் அப்போ கூட இந்திய மாணவர்கள் இந்தியாவில் இப்போ இந்திய மாணவர்களை மீட்டு கொண்டு போகிறதுக்கு ரஷ்யா அலோவ் பண்ணாங்க. மற்ற எந்த ஏர்கிராஃப்ட்டும் பறக்கக்கூடாது, இந்தியன் ஏர்கிராஃப்ட் பறந்தால் மட்டும் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், மற்ற நாட்டு ஏர்கிராஃப்ட்லாம் வானத்தில் பார்த்தோன்னா சுட்டுடுவோங்கிற அளவுக்கு ஒரு போர் பதட்டமான சூழ்நிலை அப்போ உருவாகி இருந்துச்சு. எவ்வளோ பெரிய போராக இருந்தாலும் இந்தியா அப்படின்னு வந்தால் ரஷ்யா வந்து ஒரு நியாயமான ஒரு லீனியன்ட்டான ஒரு ஸ்டெப்பாக தான் இருந்துச்சு. ஸோ இவ்வளோ உதவி செய்கிற ரஷ்யா நாடுக்கு முதல்ல இவர் என்ன பண்ணிட்டாப்லன்னா எண்ணெயை வாங்காதுன்னு சொல்லிட்டாப்ல. ஸோ ஃபஸ்ட்டு அடி, ஓகேவா? எல்லா அக்ரிமெண்ட்டும் போட்டாச்சு, கான்ட்ராக்ட் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு, எல்லாத்தையும் கேன்சல் பண்ண தூக்கி எறி ஓன்றது நான் வாங்க மாட்டேங்கிற அளவுக்கு இந்தியாவை புஷ் பண்ணார் மிஸ்டர் ட்ரம்ப். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், சும்மா இல்லாமல் வெனிசுவேலாங்கிற நாட்டுக்கு உள்ளே பூந்து அந்த நிக்கோலஸ் அப்படிங்கிற அந்த நாட்டு பிரசிடென்ட்டையும், பிரசிடெண்ட்டை மட்டும் தூக்கியிருந்தா பரவாயில்ல, அவர் பொண்டாட்டி பிரசிடென்ட்டையும் தூக்கி அவர் பொண்டாட்டியும் சேர்த்து தூக்குறது, சிஐஏ மூலியமாக பிரசிடென்ட்டையும் பொண்டாட்டியும் தூக்கிட்டு வந்து அமெரிக்காவில் கஸ்டடியில் வச்சுருந்தாப்புல. ஏன்டா அப்படி செஞ்சேன்னு கேட்டால், நீங்கள் வந்து ட்ரக் டிராஃபிக்கிங் பண்ணியிருக்கீங்க, அதாவது போதை மருந்து கடத்திருக்கீங்க. இது வெனிசுவேலா பிரசிடென்ட் வந்து போதை மருந்து கடத்தியிருக்காராமா, அதனால் இவர் போய் நாட்டாம பண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டாராமா. இந்த அளவுக்கு காமெடி பண்ணி பிடிச்சிட்டு வந்திருக்காரு. ஏன் தேவையில்லாமல் போய் வெனிசுவேலா பிரசிடென்ட் அவர் பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தா, வெனிசுவேலாங்கிற நாட்டில் எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கு. இந்த வெனிசுவேலா நாட்டுக்கும் சைனாவுக்கும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்துச்சு. வெனிசுவேலா நாட்டு பிரசிடென்ட் நிக்கோலஸ் என்ன பண்ணிட்டாப்ல, சைனா கூட ஒப்பந்தம் போட்டாப்ல. ஏன்னா நான் இங்கே ஒருத்தன் இருக்கிற குத்துக்கல் மாதிரி நீ சைனா கிட்ட போய் ஒப்பந்தம் போடுவியா? நீ உன் நாட்டில் இருக்கிற எண்ணெயெல்லாம் எனக்கு தான் கொடுக்கணும், நீ எண்ணெயை யாருக்கு விற்கணும் விற்கக்கூடாதுங்கிறதெல்லாம் நான் தான் சொல்லுவேன். வெனிசுவேலாவில் இருக்கிற நாட் எண்ணெய்க்கெல்லாம் அமெரிக்கா தான் சொந்தம், அமெரிக்காவுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி திமிரு பிடிச்சி இவர் என்ன பண்ணிட்டாரு, தான் தான் வெனிசுவேலாவுக்கும் பிரசிடென்ட்ன்ற மாதிரி சுய பிரகடனம் பண்ணிக்கிட்டாரு, செல்ஃப் டிக்ளேர் பண்ணிக்கிட்டாரு. இனிமேல் நான் தான்ப்பா வெனிசுவேலாவுக்கும் பிரசிடென்ட்டு, அவ்வளோ முடிஞ்சு முடிஞ்சு,
அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ, போ. ஆலமரம் அரச மரத்தை கட்டா ஒண்ணே வர்றதில்ல.
கிறுக்கு பயலா இருக்கானயா இவன்.
உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போடுறது. போடா, போடா, வீட்டுக்கு போடா.
எலெக்ஷனும் இல்லை ஒன்றும் மண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே வெனிசுவேலா பிரசிடென்ட்டையும் வெனிஸ் பிரசிடென்ட்டாகவும் அறிவிச்சுக்கிட்டாப்புல. இதுக்கு அந்த வெனிசுவேலாவோட வைஸ் பிரசிடென்ட் வந்து வேற வழியே இல்லாமல் ட்ரம்ப் ரொம்ப நல்லவருங்கோ அப்படின்னு ஒரு கூ கூவிட்டாங்க.
வேறு வழியில் கூவி தான் ஆகணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வெனிசுவேலாவை விட்டுட்டாங்க. இது வந்து ரீசன் நம்பர் டூ. இப்படி இருக்கா? ரீசன் நம்பர் த்ரீ என்னன்னா, இதுவும் சும்மா இல்லாமல் ஈரான் நாட்டுக்கு போயிட்டாப்புல. ஈரான் நாட்டிலையும் ஒரு எண்ணெய் வளம் மிக்க நாடுன்னு உங்களுக்கு தெரியும். ஈரான் நாட்டுக்கு அது ஏற்கனவே அந்த ஈரான் நாட்டில் உள்நாட்டு கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு. நீ அவங்க அந்த ஊரில் ஆள்ற அரசாங்கம் எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி மக்கள் கிளர்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் அந்த ஒரு நாட்டில் கிளர்ச்சி நடந்தால் அரெஸ்ட்டு அப்படிங்கிற விஷயம்லாம் போலீஸு எல்லாம் செய்கிறது சகஜம்தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாராவது தூக்கத்தில் தூக்கத்து தூக்கில் போட்டினா, போராட்டக்காரர்களை தூக்கில் போட்டினா நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி இங்கே வந்து ஒரு மிரட்டு மிரட்டுறாப்புல ட்ரம்ப். சரி, நாங்கள் தூக்கிலலாம் போடலைன்னு சொல்லி ஈரான் அறிவிச்சிருச்சு. இவ்வளோ என்ன மேட்டர்னா அதோடு நிறுத்திருக்கலாம். ஆனால் பிரான்ஸு நாட்டு இங்கிலாந்து நாட்டு கப்பல்லாம் கொண்டு போய் இந்த ஈரான் பக்கத்துலேயே ஒரு நாட்டில் வச்சு நிறுத்திக்கிறது. ஏப்ரஹாம் லிங்கன்னு ஒரு போர்க்கப்பல் இருக்குது. இந்த போர்க்கப்பலை தூக்கிட்டு போய் என்ன பண்ணிட்டாப்புல, ஈரான் பக்கத்து நாட்டில் போய் நிறுத்திட்டாப்புல. அதாவது தாக்கிறதுக்கு தயாராக நிறுத்திட்டாப்புல. ஏதாவது பண்ண ஒரு பட்டன் அமுக்கி செதைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுற மாதிரி போய் நிறுத்திட்டாப்புல. இது வந்து போர் பதற்றத்தை யூரோப்பியன் யூனியனில் ஏற்படுத்துது. இது ஒரு அன்ஸ்டேபிள் எக்கானமி, அன்பிரடிக்டபிள் எக்கானமியை குளோபலாக உருவாக்குது. உலகம் ஃபுல்லாக இந்த யூரோப்பியன் யூனியனில் கிட்டத்தட்ட நிறைய நாடுகள் இருக்குது. இவ்வளோ நாடுகளுக்கும் ஒரு அன்ஸ்டேபிள் எக்கானமியை இது உண்டாக்கிடுது. இது இப்படி பண்ணுறதுனால. ஏன்னா போர்னு வந்துருச்சுன்னா எக்கனாமி பயங்கரம் அன்ஸ்டேபிளாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இப்போ நான் இத்தனை ரீசன் சொன்னேன்ல, ஏன்னா இத்தனை நாளாக நீ வந்து பேச இவ்வளோ நேரம் பேசுறதெல்லாம் எண்ணெயை பற்றி தானே பேசுகிற, இதுக்கும் தங்க விலைக்கு என்னையா சம்பந்தம்
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். The relationship between crude oil and gold இது வந்து பார்த்தீங்கன்னா directly related related. Crude oil விலை ஏறினால் தங்க விலையும் ஏறும். க்ரூட் ஆயில் விலை குறைந்தால் தங்க விலையும் குறையும். இதுதான் பேசிக் ஃபார்முலா. இன்னொரு விஷயம் என்னன்னா, crude oil to gold ratio அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் மூலியமா எத்தனை க்ரூட் ஆயில் பேரலை உங்களால் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரேஷியோ அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாமே ரிலேட் ஆகும். தங்கங்கிறதே பார்த்தீங்கன்னா பேசிக்கலி எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டியை பொறுத்து தான் வேல்யூ வந்து டிட்டர்மைன் பண்ணப்படுது. ஸோ இதனால தான் இந்த கோல்டு ரேட் வந்து இப்படி அன்ஸ்டேபிளாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ இதோட நிறுத்திக்கிட்டாரான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா என்னென்ன நாடு, ஈரானு, வெனிசுவேலா, இந்தியா எல்லாத்துக்கூடயும் உரண்டு எடுத்தாரா, இதெல்லாம் இவருக்கு பத்தலை. அதனால் அடுத்தது இவர் போன நாடு வந்து பார்த்தீங்கன்னா கிரீன்லேண்ட். ஒரு ரெண்டாம் கிளாஸ் புள்ள பல்பத்துக்கு அடம்பிடிக்கிற மாதிரி எனக்கு கிரீன்லேண்ட் வேணும்
No.
அழுதார். இதுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, கிரீன்லேண்ட் அப்படிங்கிற அந்த தீவு பார்த்தீங்கன்னா டென்மார்க் நாட்டுக்கு சொந்தமானது. இதுக்கு முன்னாடி நான் அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கனடாவில் விஸ்கி வாரு அந்த மாதிரி பல வார்கள் நடந்து இப்போது கிரீன்லேண்ட் வந்து டென்மார்க்கோடைய ஜுடிஷியல் பார்டராக இருக்குது. இதை வந்து பல தடவை ட்ரம்ப் வாங்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஏன் கிரீன்லேண்டை இவர் வாங்கணும்னு முயற்சி பண்ணுறாரு அப்படின்னா, கோஸ்டல் ஷிப்மெண்ட் சீ ரூட்ஸை கைப்பற்ற நினைக்கிறாரு. அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் சைடில் அலாஸ்காவை வந்து யூஎஸ்ஏ வாங்கிட்டாங்க. உங்களுக்கே தெரியும், அலாஸ்கா வந்து சமீபத்தில் வாங்கப்பட்ட ஒரு மாநிலம்தான். யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா உருவாகும் போது அலாஸ்கா அவங்க கிட்ட இல்லை. அதுக்கப்புறம் லேட்டர் பீரியடில் தான் அலாஸ்காவை அவங்க விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ கிரீன்லாண்டையும் விலை கொடுத்து வாங்க நினைக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே வெஸ்ட்டில் அலாஸ்கா இருக்குது. ஸோ பசிபிக் ஓஷன் அவங்க கண்ட்ரோல். இப்போ கிரீன்லாண்டையும் வாங்கிட்டாங்கன்னா அட்லாண்டிக் ஓஷனையும் நான் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாரு ட்ரம்ப்.
நினப்ப நினப்ப நினப்பு பொழப்ப கருத்து புடிஞ்ச ஆக்கிறத சொல்லிவிட்டு உனக்கு.
இப்போ யூரோப்லேருந்து அமெரிக்காவுக்கு வரக்கூடிய ஷிப்மெண்ட் எல்லாமே அட்லாண்டிக் ஓஷனை தாண்டி தான் வரணும். ஆனால் இந்த நடுவா பகுதியில் வந்தோம் அப்படின்னா, பிரான்ஸ்லேருந்து இந்த சைடு அப்படியே நடு யூஎஸ்ஏ பகுதிக்கெல்லாம் வந்தோம் அப்படின்னா, நியூயார்க் அந்த சைட்லலாம் வந்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஓஷனை கடக்க வேண்டியிருக்கும், பெருங்கடலை கடக்க வேண்டியிருக்கும். இதுவே இந்த ஐஸ்லாண்டு இங்கிலாந்துலேருந்து அப்படியே ஷிப்மெண்ட்டை கிளப்பி கிரீன்லாண்டுக்கு வந்து இறக்கிட்டாங்க அப்படின்னா, கிரீன்லாண்டு கனடா கிட்ட வந்துட்டாங்கன்னா ட்ராவலிங் டிஸ்டன்ஸுங்கிறது கம்மி. ஏன்னா துருவ பகுதிகள் போலார் ரீஜன்ஸ் கிட்ட போக போக எர்த்து வந்து ஒரு ஃப்ளாட்டாக அமுங்குற மாதிரி இருக்கும். ஸோ எர்த்தோடைய வடிவமே பார்த்திங்கன்னா ரெண்டு போலார் ரீஜன்லேயுமே வட துருவத்துலேயும் தென் துருவத்துலேயும் கொஞ்சம் சப்பையாக இருக்கும். ஈக்குவேட்டர் ஓடுற அந்த நடுப்பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா இப்படி பெருசாக அகண்டு விரிஞ்சிருக்கும். துருவ பகுதிகளில் அதே உருண்டை வந்து இப்படி கொஞ்சம் ஃப்ளாட்டாக அப்படி சுருங்கி இருக்கும். ஸோ இப்படி ட்ராவல் பண்ணிட்டாங்க அப்படின்னா டிஸ்டன்ஸ் கம்மியாகும். அதனால் இப்போ எல்லாருமே அந்த ஆர்டிக் ஷிப்மெண்ட் அதை தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இப்போ கிரீன்லாண்டும் அவர் கைக்கு வந்துருச்சுன்னா அவர் என்ன வேணால் இம்போர்ட் டியூட்டி போடலாம், அவர் போடுறதான் டேக்ஸு, அவர் போடுறது தான் கிளியரன்ஸு, இப்படி ஆகிடும். ஸோ இந்த அட்லாண்டிக் ஓஷனில் கமாண்டிங் அத்தாரிட்டியாக யூஎஸ்ஏ தான் இருக்கணும்னு நினைக்கிறதுனால கிரீன்லாண்டை வாங்க நினைக்கிறாங்க. ஆனால் இதுக்கு கிரீன்லாண்டும் சரி, டென்மார்க்கும் சரி, பிற ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் சரி கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ கிரீன்லாண்டுக்கிட்ட இப்படி ஒரு உரண்டை. ஸோ உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா நாடுகிட்டையும் இப்படி ஒரு உரண்டை இழுத்து வச்சிருக்காரு. ஸோ ஆனால் ட்ரம்ப்புக்கு வந்து பிரான்ஸ், இங்கிலாந்து மாதிரியான வளர்ந்த நாடுகள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில ஐரோப்பிய நாடுகள் எகென்ஸ்டாகவும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, போர் பதட்டமான சூழ்நிலை
கப்புனு திரும்பாதீங்க, பதட்டமா இருக்குல்ல.
பதட்டமா இருக்கா? என்னையா பதட்டம்?
இல்ல.
உருவாகியிருக்கு. ஸோ இது போகாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹிஸ்புல்லா அப்படின்னு சொல்லி ஒரு இஸ்லாமிய அமைப்பு இருக்குது. அந்த அமைப்போட தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து ஈரானை மிரட்டினா நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் திருப்பி அடிப்பேன்ட்டார். ஏன்னா ஈரான் வந்து ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரி, அதை வந்து கை வச்சாங்கன்னா இஸ்லாம் சேர்ந்த அந்த ஹமாஸ் மாதிரியான ஹிஸ்புல்லாங்கிற அமைப்பும் நாங்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. மத்திய கிழக்கே நீ இப்போ பற்றிக்கிட்டு எரியுன்னு சொன்னவும் பேச்சுவார்த்தைக்கு தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி பேச்சுவார்த்தை கூப்பிட்றேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காப்புல. இருந்தாலும் அந்த கப்பல்களை அவர் வந்து பின்வாங்க செய்யலை. இன்னமும் அந்த போர்க்கப்பல்கள் அங்கேயே தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ கிரீன்லாண்டை பார்த்துட்டோம், எல்லாமே பார்த்துட்டோம். இது பத்தாத அப்படின்னு சொல்லி இந்த உக்ரைன் நாட்டில் இருக்க ஜெலன்ஸ்கி அப்படிங்கிறவர் கூட சேர்ந்து, அதாவது உக்ரைன் நாடு வந்து நேட்டோ அமைப்பு கூட ஒன்றா சேர்றதுக்கு அக்ரி பண்ணிக்கிட்டது ரஷ்யாவுக்கு பிடிக்கலை. ரஷ்யாவுக்கு பக்கத்து நாடு தான் உக்ரைன். எல்லாம் ஒரு காலத்தில் யூஎஸ்எஸ்ஆர்னு ஒன்றா தான் இருந்துச்சு. இப்போதான் ரஷ்யா உக்ரைன் தனியாக பிரிஞ்சு போயிருக்கு. ஏன் நேட்டோவில் அவன் சேர்றது பிடிக்கலை அப்படின்னா, நேட்டோவில் சேரணும் அப்படின்னா நிறைய ரூல்ஸ் இருக்குது. இப்போ யூஎன், நேட்டோ எல்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தான் ஹெட் குவார்ட்டர்ஸில் எல்லாமே அவங்க அமெரிக்கன் இன்ஃப்ளூயன்ஸில் தான் அதிகமாக இருக்குது. ஸோ நேட்டோ கூட யுக்ரைன் சேர்ந்துருச்சு அப்படின்னா அது ரஷ்யாவுக்கு ஒரு பொருளாதார ரீதியில் சுமை எல்லாத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி ட்ரேடு வார்ஸ் அண்ட் ட்ரேடு பாதையெல்லாம் டேக்ஸ் போட்டு தடுக்கிறது மாதிரி நிறைய விஷயங்கள் இன்டைரக்டாக செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி செய்கிறாங்கன்னு ரஷ்யா கருதுது. அதாவது செஸ் போர்டு மாதிரி தான், பக்கத்தில் இருக்கிற ஒருத்தனை விலை கொடுத்து வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த நாட்டுக்கு போகிற பாதையெல்லாம் நான் அடைச்சிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்கனாமிக் ஸ்ட்ராட்டஜிக் பிளானை நேட்டோ மூலியமாக அமெரிக்கா அதிபர் போடுறாருன்னு ரஷ்யா குற்றச்சாட்டு வைக்குது. ஸோ அதனால் நீ நேட்டோவில் சேரக்கூடாதுன்னு சொல்லி உக்ரைன் உக்ரைன் நாட்டு மேலே ரஷ்யா போர் தொடுத்துச்சு. இப்போது நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனல் முத்தரப்பு பேச்சுவார்த்தைங்கிறது நடக்க போகுது. அதில் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, யார் எந்த முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரில. ஆனால் ரஷ்யா வந்து கான்ஃபிடண்ட்டாக இருக்கான், நான் வந்து உக்ரைனை நேட்டோவில் சேர விட மாட்டேன் அப்படின்னு. ஸோ இது இப்படி ஒரு விஷயம் இங்கே போயிட்டுருக்கு.
ஸோ இத்தனை நாட்டுக்குள்ளேயும் உரண்டை இழுத்து பிரச்சனை இழுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அது போகாமல் இந்திய நாட்டில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இப்போ ரஷ்யாலேருந்து என்ன வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாப்லையா, அடுத்து இப்போ ஒரு சமீபத்து அறிக்கை என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வெனிசுவேலாலேருந்து தான் இனிமே இந்தியா எண்ணெய்களை வாங்கும், கச்சா எண்ணெய்களை வாங்கும்னு ட்ரம்ப் அறிவிக்க அறிக்கை விட்டுருக்காரு ரீசெண்டாக. அதாவது யார் கூட என்ன வாங்கக்கூடாதுங்கிறத டிசைட் பண்ணுறதும் ட்ரம்ப்பு, யார்கிட்ட நீ என்ன வாங்கணுங்கிறத டிசைட் பண்ணுறதும் ட்ரம்ப்பு. அதாவது இந்திய நாட்டில் என்ன, இந்தியா நாடு என்னென்ன செய்யணுங்கிற அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டு இருக்காரு. இந்தியாவுக்கு யார் பிரைம் மினிஸ்டர்னே தெரில, ட்ரம்ப்பா இல்லை இவனான்னு தெரில, இவன் பார்த்துக்கிட்டு மூடிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் குற்றச்சாட்டு தெரிவிக்கிறாங்க. என்ன சொன்னாலும் செய்கிறான் அப்படிங்கிற மாதிரி. ரஷ்யாட்டிருந்து வாங்காதன்னா வாங்காமல் இருக்கான், வெனிசுவேலாட்டிருந்து வாங்குனா வாங்குறான், இவர் பப்பட் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் ஆட்டி வைக்கிற பப்பட். ஏன் ட்ரம்ப் ஆட்டி வைக்கிற பப்பட்டாக இருக்கான் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் நடந்த அந்த ஒரு ஃபைல்ஸ், அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த ஒரு புரோக்கர், அவன் வந்து பல பேரை வந்து பார்ட்டி கொடுத்து இன்வைட் பண்ணியிருக்கான். அதில் பார்ட்டியில் ட்ரம்ப் ப பல தடவை கலந்துருக்காரு, நம்ம தலைவரும் கூட கலந்துருக்காருன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதை இந்தியன் கவர்மெண்ட் மறுத்துட்டாங்க. அப்படின்னு ஒத்துக்கவா முடியும்? வெக்கம் கேட்டவனேன்னு சொல்லிடுவாங்க, வெக்கமா இல்லை அப்படின்னு எச் ராஜா மாதிரி கேட்டுருவாங்க. அதனால் வந்து மறுத்துட்டாங்க. பட்டு இந்த மாதிரி அந்தரங்க விஷயங்கள் எல்லாம் தலைவர் போயிட்டு வந்திருக்காருன்னு அரசல் புரசலாக செய்தி வந்திருக்கு. அதனால் ட்ரம்ப் சொல்கிறத கேட்டுத்தானே ஆகணும் அப்படின்னு போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் விஷயம். இதனால தான் வந்து கோல்டு ரேட் வந்து இவ்வளோ ஃப்ளக்சுவேட் ஆகுது. ஸோ இப்போ ரீசெண்டாக ட்ரம்ப் வந்து அந்த ஈரான் நாட்டு தலைவர் வந்து ஈரான் போருக்கு தயாராக இருக்கிறது வந்து நீங்கள் ஈரான் ஏதாவது பண்ணீங்கன்னா நாங்கள் பதிலடி பயங்கரமாக கொடுப்போம்னு சொன்னதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார்னு சொல்லி திரும்பவும் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. நாங்கள் தாக்க மாட்டோம்னு சொல்லி இவர் வந்து இப்போதைக்கு சொல்லியிருக்கிறதுனால இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்டேபிளைஸ் ஆகிருக்கு பொருளாதாரம். அதனால தான் திரும்பவும் தங்க விலைகள் குறைஞ்சிக்கிட்டு வருது. ஸோ இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் அனாலிசிஸுக்கு, இதே மாதிரியான ஃப்யூச்சர் அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை போட்டு விட்டு, மறக்காமல் ஒரு தம்ஸ் அப் சிம்பிளை போட்டு விட்ருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு யூடியூப் வந்து இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணிட்டு போகும். ஸோ இந்த மாதிரி எதனால் தங்கம் ரேட் ஏறு ஏறுதுன்னு தெரியாமல் மண்டே பிச்சுக்கிட்டு இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ அனுப்பிவிட்டு ஃபுல் இது கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும், ஆனால் ஃபுல்லாக இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் தான் புரிஞ்சிக்க முடியும். So subscribe.